நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சின்ன சின்ன குழந்தைகள் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அவங்க வாங்க வணக்கம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். பொதுவாகவே யார் வந்தாலுமே சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம அதை பெருசாக வளர்த்து விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லா தெருவுலுமே எல்லாருமே இருக்கும், எல்லா சமுதாயம் எல்லாருமே இருக்கும். அதனால் நம்ம இப்போவுமே இந்த சின்ன குழந்தைங்களுக்கு அந்த இதை கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னா, நம்ம தான் பண்ணி சொல்லணும் பிள்ளைங்களுக்கு. அந்த ஒரு பெரிய இதை கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எல்லா தெருவுலையுமே எல்லாருமே இருக்கும்.
சரி,
அது நல்ல ஒரு கருத்தாக சொல்கிறதுக்கு விருப்பப்படுது. அவன் அதை கொஞ்சம் நீங்கள் நல்லா கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்லது.
சரி சரி.
சரி சரி. அம்மா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு வரவேற்கக்கூடிய ஒரு நாகரிகத்தை சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே. இப்போ பெரியவங்க எல்லாருமே கலந்து நாம ஒரு தெருவில் வசிக்கிறோம், பெரியவங்களை பார்த்தா வாங்க வணக்கம் அப்படிலாம் சொல்ல நீங்கள் பழகி கொடுக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்பதை எங்கள் இஸ்லாமிய மார்க்கமே எங்களுக்கு சொல்லித்தருது. நாங்கள் ஆரம்பத்தில் கூட சொன்னோம், முஸ்லீம் அல்லாத நபர்களாக இருந்தால் அவர்களுடைய இறந்த உடலுக்கே மரியாதை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. அப்படிங்கும்போது அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவங்கள மதிக்கணுங்கிறதை இஸ்லாம் சொல்லும். பெரியவர்களை மதிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இஸ்லாமும் அதைத்தான் சொல்கிறது. அதை நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். விருந்தினர் யாரும் வந்தால் அவர்களை எழுந்து அவர்களை போய் வரவேற்பது அதுவெல்லாம் இஸ்லாத்தில் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு செயல். தாராளமாக அவங்கள போய் வாங்கன்னு சொல்லணும். அப்படித்தான் முஸ்லீம்களில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள், தங்களுடைய பிள்ளைகளையும் அப்படித்தான் வளர்க்கிறார்கள், பழக்கப்படுத்துகிறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, இந்த வணக்கம் என்று சொல்வதில் மட்டும்தான் எங்களுக்கு வேறு ஒரு பார்வை இருக்கிறது. எங்கள் பிள்ளைங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு, அதெல்லாம் மரியாதையாக சொல்லுவாங்க. அந்த மரியாதை அந்த நாகரிகம் எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்குறோம். எது விடுபடும் என்று சொன்னால் பிற மக்களின் பார்வையில் வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நாங்களும் சொல்ல மாட்டோம், எங்கள் பிள்ளைகளும் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஐயா நீங்கள் ஐயா அவங்க கேள்வி கேட்கும்போது கூட வணக்கம்னு சொல்லித்தான் கேட்குறாங்க. நாங்கள் வணக்கம்னு சொல்கிறத தவிர்க்கிறோம். வாழ்த்துக்கள் அப்படிங்கிறோம், உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம்ங்கிற வார்த்தையை தான் சொல்கிறோமே ஒழிய வணக்கம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அது எங்கள் பிள்ளைகளுக்கும் நாங்கள் வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க. அது என்னன்னா, அது எங்களுடைய நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். இஸ்லாத்தில் அடிப்படையான கோட்பாடு ஓரிரை கோட்பாடு. ஓரிரை கோட்பாடுனா என்ன? அரபியில நாங்கள் சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், லா இலாஹ இல்லல்லா. அந்த லா இலாஹ இல்லல்லா என்ற சொல்லுக்குரிய அர்த்தமே வணக்கத்திற்குரியவன் ஏகன், அந்த ஒரு இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை. வணக்கத்திற்குரியவன் ஒரு இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப வணக்கத்திற்குரியவன் அந்த இறைவனை தவிர வேறு யாரும் இல்லைன்னா அந்த இறைவனை மட்டும்தான் வணங்கணும். வணக்கம் என்பது அவனுக்கு ஒருவனுக்குத்தான், அது சொல்லா இருந்தாலும் செயலா இருந்தாலும். வணக்கம் என்பது சொல் வடிவில் இருந்தாலும் சரி, செயல் வடிவில் இருந்தாலும் சரி, இறைவன் ஒருவனுக்குத்தான் வணக்கம். இறைவனை தவிர வேறு யாருக்கும் வணக்கம் என்பது கிடையாது. சொல்லிலும் இல்லை, செயலிலும் இல்லை.
இப்ப தாய் தந்தையரை மதிக்கணுங்கிறத இஸ்லாம் ரொம்ப சொல்லுது. எல்லா மதங்களும் சொல்லும், இஸ்லாமும் அதை ரொம்ப சொல்லுது. பெற்றோர்களை மதிக்கணும், தாய் தந்தையரின் சொல் பேச்சை கேட்க வேண்டும், தாய் தந்தையருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாம் அவ்வளவு சிறப்புகளை சொல்லுது. குர்ஆனில் ஒரு வார்த்தை இடம்பெறும், ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து நீ சீ என்று கூட சொல்லிவிடாதே. பெற்றோர்களை பார்த்து அவர்கள் வயோதிகத்தில் இருக்கின்ற பொழுது எரிச்சல் படக்கூடிய விதமா அவர்களை பார்த்து நீ ஒரு வார்த்தையை கூட பேசி விடாதே, எரிச்சல் கூட படக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. அப்படி எரிச்சல் பட்டால் அது இறைவனத்தில் பெரும் பாவம், பெரிய பாவம். ஏனைய பெரிய பாவங்கள் எப்படியோ அது போன்ற ஒரு பெரிய பாவம் என்று இஸ்லாம் சொல்லுது. ஆனால் அந்த பெற்றோரின் காலில் விழுவதை இஸ்லாம் தடுக்குது. இப்ப பிற சமூகத்தில் உள்ளவங்க அவங்க ஆசீர்வாதம் பெறுவதா இருந்தால் பெற்றோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. திருமண நாளில், திருமணம் செய்கின்ற பொழுது, பிறந்த நாளில், வேறு ஏதேனும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று அவர்கள் கருதுகின்ற போதெல்லாம் பெற்றோர் காலில் விழுந்து, தாயின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார்கள். இஸ்லாம் தாயின் காலில், பெற்றோர்களின் காலில் விழுவதை தடுக்கிறது. காலில் எல்லாம் விழ, காலில் விழுதல்னா வணக்கம். அது நாங்கள் தொழுகையில் அல்லாஹ் அக்பர்னு சஜிதாவில் விழுவோம், பார்த்துருக்குறீங்களா? நேராக அப்படி சஜிதாவில் சாஷ்டாங்கமாக கீழே விழுந்துருவோம். அது எங்களுக்கு ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தையும் நாங்கள் இறைவனுக்குத்தான் செய்ய வேண்டுமே ஒழிய எங்கள் தலை கீழே பணியக்கூடிய வணக்கத்தை இறைவன் அல்லாத வேறு யாருக்கும் நாங்கள் செய்யக்கூடாது. பெற்றோருக்கும் நாங்கள் செய்ய மாட்டோம். பெற்றோர் காலில் விழுந்து நாங்கள் ஆசி வாங்க மாட்டோம். பெற்றோர்களை மதிப்போம், பெற்றோர்களுக்கு நாங்கள் மரியாதை செய்வோம், ஆனால் அவர்களை வணங்க மாட்டோம். அதுபோல்தான் எந்த நபர்களுக்கும் நாங்கள் வணக்கம் என்றும் சொல்ல மாட்டோம். வணக்கம்னா வணங்குகிறேன் தான் அர்த்தம். நம்ம நம்ம பல அர்த்தங்கள் அதற்கு கற்பித்துக் கொண்டாலும் வணக்கம் என்றால் வணங்குகிறேன், உங்களை நான் வணங்குகிறேன், அதான் வணக்கம்ங்கிறதுனுடைய அர்த்தம். அப்ப அந்த வணக்கம் என்ற சொல்லே உன்னை நான் வணங்குகிறேன் என்பதை காட்டுகிறது. சூரிய வணக்கம்ங்கிறாங்க. அப்படின்னா என்ன? சூரியனை வணங்குதல். சந்திர வணக்கம் சந்திரனை வணங்குதல். நெருப்பு வணக்கம் நெருப்பை வணங்குதல். சூரியனையும் நாங்கள் வணங்கக்கூடாது, சந்திரனையும் நாங்கள் வணங்கக்கூடாது, நெருப்பையும் நாங்கள் வணங்கக்கூடாது. முஸ்லிம்கள்ல பலர் விவசாயிகள் இருப்பாங்க. ஆனா அவங்க விவசாய மாடுகளையோ விவசாய கருவிகளையோ வணங்கக்கூடாது. வணக்கம் என்று வரும் பொழுது அது இறைவனுக்கு மட்டும்தான். இதை இஸ்லாம் ஸ்ட்ராங்கா சொல்லுது. அந்த நம்பிக்கையில நாங்கள் உறுதியா இருக்கிறோம். அதனால எங்க பிள்ளைங்க வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க. அது அல்லாத ஏனைய வழிமுறைகள், மதிப்பிற்குரிய வகைகள், அவங்கள கௌரவப்படுத்துறது, கண்ணியப்படுத்துறது, அதையெல்லாம் செய்வார்கள். அதையெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கத்தான் செய்கிறோம். சகோதரி அவங்க நல்ல கேள்வி கேட்டாங்க. வணக்கம் என்று சொல்வதை நாங்கள் தவிர்ப்போம். மற்ற எல்லா வகையிலையும் நாங்கள் பிற மக்களை மதிக்கிறோம், நேசிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக்கிறோம்.
الله أكبر الله أكبر.